மரம் பசும் பாலின் சார்பாக அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். 2023 ஆங்கில வருடம் நிறைவடைஞ்சிருக்கு. 2024 அடி எடுத்து வச்சிருக்கோம். இந்த ஒரு வீடியோல நம்ம பேசு தமிழா பேசு குரூவோட 2023 வருடம் எப்படி போச்சு நமக்கெல்லாம் அப்படின்னு பேச போறோம். வணக்கம். ஸோ முதல்ல துர்கா பிரசாத், எப்படி போச்சு இந்த வருடம்?
டேய், என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா.
ரொம்ப சூப்பராகவே போச்சு. ஆரம்பத்துல இருந்து 2023 ஸ்டார்டிங்லேயே இருந்து துணிவு படம் வந்தது இல்லையா, 2023 சூப்பராக தான் தொடங்குச்சு. அப்ப இருந்து இந்த வருஷம் எனக்கு ரொம்ப சூப்பராக போச்சு.
போச்சு. மகாபிரபு
நல்லாவே போச்சு இந்த வருஷம். எதுவும்
கல்யாணத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தாரு, தள்ளி போயிடுச்சு.
இல்லை, ஏதாவது பெருசா நடக்கும்னு பார்த்தேன், எதுவும் நடக்காது.
நாங்க என்னென்னமோ பிளான் பண்ணி வந்தோம், இப்ப பாதியிலே போக வேண்டியதா இருக்கு.
ரொம்ப நல்லாவே போச்சு. ஏன்னா 2023 ஜனவரியில் தான் நான் பிடிபி ஆஃபீஸில் ஜாயின் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த வருஷம் வித்தியாசமான நிறைய விஷயங்கள், அவுட்டோர் நிறைய ஷூட் போயிருக்கோம். நம்ம ஆஃபீஸ்லேருந்தே நிறைய விஷயங்கள் நல்லாவே நடந்திருக்கு. எனக்கு நல்லா தான் போச்சு.
எனக்கு ரொம்பவே நல்லா போச்சு. ஏன்னா நானும் இந்த வருடம் தான் பிடிபியில் ஜாயின் பண்ணேன். அதான் திருப்புமுனை அப்படின்னு சொல்லலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும் எங்கள் அம்மா சொல்லிட்டே இருப்பாங்க. கரெக்டாக தை 1ஆம் தேதி பொங்கல் அன்னைக்கு நான் ஜாயின் பண்ணேன் பிடிபி ஆஃபீஸில். ஸோ அதுக்கப்புறமா பிடிபியில் அந்த ஒவ்வொரு நாளுமே, இந்த இருந்த ஒவ்வொரு நாளுமே அவ்வளோ சந்தோஷமான ஒரு நாள் தான் சொல்லணும். ஒரு ஓவரால் ஒரு நல்ல வருஷம்.
ஏன் விடைபெற போறீங்களா?
இல்லை, அப்படி இல்லை,
இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறான், வேற ஒன்றும் இல்லை.
அப்படி அது மட்டும் இல்லாமல் இந்த அரசியல்லையும் சரி, ஸ்போர்ட்ஸ் மட்டும் தான் கொஞ்சம் ஹார்ட் பிரேக்காக நிறையா நடந்துச்சு. தவிர அரசியலில் ஓரளவுக்கு நல்ல ஒரு வருடமாக தான் நமக்கு எங்க வந்து கண்டென்ட் கொடுத்துட்டே இருக்காங்க. டெய்லி ஏதாவது ஒரு கண்டென்ட் கொடுத்துட்டே இருக்காங்க. கண்டென்ட் பஞ்சமே இல்லாமல் நம்மளும் பேசிட்டே இருந்திருக்கோம். கடந்த 2023 ஆண்டினுடைய annamalai அவர்களுடைய எழுச்சி அப்படிங்கிறது எனக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு தமிழ்நாடு.
உனக்கு 2023 பெஸ்ட் பொலிட்டிஷியன் annamalai.
ஆனா கண்டிப்பா, ஏன்னா துர்கா பிரசாத் எடப்பாடி பேசலாம்.
பேசுங்க ஜி, எடப்பாடி பற்றி பேசலாம், பொறுமையாக இருங்க.
ஸோ 2023 பாத்தீங்கன்னா முதல்ல செந்தில் பாலாஜி அவர்கள் ஜெயிலுக்கு போனாரு. அடுத்து இப்போ பொன்முடி அவர்கள் போக போறாரு. இதெல்லாம் கூட ஒரு மாதிரி சாட்டிஸ்ஃபைங் மொமெண்ட் தான் சொல்லணும். ஏன்னா தவறு செய்தவர்கள் ஜெயிலுக்கு போவாங்க அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இது அமைஞ்சிருக்கு. குறிப்பாக எண்மண் மக்கள் நடைபயணம், கார்த்தி கூட அதை பத்தி நிறைய பேசுவாரு. எண்மண் மக்கள் நடைபயணத்துல ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல annamalai அவர்களோட பயணம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஸோ ஒரு மாதிரி சாட்டிஸ்ஃபைங் மூமெண்ட். modi கிராஃபும் ஏறி இருக்கு தமிழ்நாட்டுல, annamalai கிராஃபும் ஏறி இருக்கு. பாஜக பட்டி தொட்டி எல்லாம் வளர்ந்துருக்கு அப்படிங்கறத எண்மண் மக்கள் நடைபயணத்தப்ப கிராமந்தோறும் வளர்ந்துருக்கு. அதை போய் பார்க்கும்போது உண்மையிலேயே தமிழ்நாட்டுல மாற்றம் அப்படிங்கிறது சாத்தியம் அப்படின்னு நம்பின ஒரு வருடம் 2023. இதுக்கு முன்னாடி எல்லாம் நடக்குமா அப்படின்னு இருந்தது. நான் இப்போ நடக்கும் அப்படின்னு நம்பிக்கை கொடுத்துருக்கோம்.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
மாற்றம் முன்னேற்றம் annamalai.
annamalai அப்படின்னு.
நீங்க சொல்லுங்க.
எனக்கு 2023 பொறுத்த வரைக்கும் எந்த அரசியல்வாதி சிறப்பாக செயல்பட்டார்னு என்னை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா, சிறப்பாக செயல்பட்டார் அப்படிங்கிறத விட என்னுடைய மனம் கவர்ந்த அரசியல்வாதினா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான்.
வெள்ளம்
அதற்கு காரணம் என்னன்னா, 2017ல இருந்து 2023 வரைக்கும் ஒரு சக்சஷன் பேட்டில் போயிட்டே இருந்தது ஏடிஎம்கேல. யாரு வருவா, சசிகலா அம்மாவா, டிடிவி தினகரனா, ஓபிஎஸ் அப்படின்ட்டு எப்பவுமே பிரச்சனையா இருந்தது. கோர்ட்ல தான் அந்த கட்சி அதிகமா ப்ரொசீடிங்ஸே நடந்துட்டு இருந்தது. ஆனா 2023 அப்படிங்கிறதப்போ வெட்ட வெளிச்சமா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆயிட்டாரு. பொதுச் செயலாளரானதை சுப்ரீம் கோர்ட்டுக்கு எவ்வளவு கேசஸ் போனாங்க பார்த்தோம், ஹைகோர்ட்டுக்கு எவ்வளவு கேசஸ் நடந்ததுன்னு பார்த்தோம். எல்லாத்துலயுமே பிரேக் பண்ணிட்டு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அப்படின்னு முடிவாயிருச்சு. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு ஸ்டேட்டுக்குனாலுமே எந்த ஒரு கண்ட்ரி இருந்தாலுமே ஆப்போசிஷன் பார்ட்டிங்கிறது நல்லதா இருந்தாதான் அந்த ரூலிங் கவர்மெண்ட்டுமே ஒரு நல்லதா இருக்கும். ஆப்போசிஷன் கட்சிகள்ல பிரச்சனைகளா இருந்துட்டு இருந்ததுன்னா ரூலிங் கவர்மெண்ட்டுக்கும் அது நல்லது நடக்க, ரூலிங் கவர்மெண்ட்னாலையும் பெருசா நல்லது பண்ண முடியாது மக்களுக்கு. ஒரு செக் அண்ட் பேலன்ஸ் எப்பவுமே இருக்கும் இல்லையா? இந்த வருஷம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய குரோத்துங்கிறது எலெக்ஷன் கமிஷனும் நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா இரட்டை இலை முடக்கப்படும், இரட்டை இலை முடக்கப்படும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லாத அளவுக்கு இரட்டை இலை முடக்காது. ஏன்னா எலெக்ஷன் கமிஷனே எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து ஜெனரல் செக்ரட்டரியா வந்து அங்கீகரிச்சுட்டாங்க. நிச்சயமா இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஒரு இதாக இருக்கும். ஏன்னா பார்த்தோம்னா மத்தியிலையும் வந்து எதிர்ப்பு தான், மத்தியிலையும் எதிர்ப்பு, மாநிலத்திலையும் எதிர்ப்பு. ஒரு பிரேவான முடிவு எடுத்தாரு ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் அப்படின்னு நான் பாக்குறேன். ஏடிஎம்கே உடைய எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பிரேவ் மூவா நான் இந்த வருஷத்துல எதை பாக்குறேன்னா bjp யுடைய கூட்டணி முறிவு தான். ஏன்னா bjp இருக்கிறனால மைனாரிட்டி ஓட்ஸ் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு புறம் இருக்க, bjp ங்கிறது வந்து மத்தியில எவ்வளவு பெரிய ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு தெரியும். மத்தியிலையும் எதிர்ப்பு, மாநிலத்திலையும் எதிர்ப்பு அப்படின்னா எவ்வளவு தூரம் அவர் ஸ்டாண்ட் எடுத்திருக்காருன்னு பார்க்கணும். டிவிஎஸ்சி இருக்கு இல்லையா, டிவிஎஸ்சி 3 அமைச்சர்கள் மேல சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணாங்க. bjp இடி ஐடி எல்லாம் வச்சு என்ன பண்றாங்கன்னு வந்து இந்தியா முழுக்க தெரியுது. அந்த மாதிரி இருக்கிறப்பவும் சரி, ஒரு bjp யை, ஒரு மத்தியில் இருக்க bjp யை மாநிலத்தில் இருக்க ஸ்டேட் கவர்மெண்ட் டிஎம்கேவை எதிர்த்து ஒருத்தர் நிக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம் தான். ஏன்னா நார்மல் மேனா இருந்தவர் ஒரு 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 ஏடிஎம்கே ஒரு 32 வருஷம் ஆண்ட கட்சியுடைய ஒரு சுப்ரீமாவா உயர்ந்திருக்காரு அப்படிங்கிறதே ஒரு அவருக்கு மிகப்பெரிய வெற்றியா இருந்தது அப்படின்னு தான் என்னுடைய கருத்து.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஸோ துர்கா பிரசாத்துக்கு எடப்பாடி தான். கார்த்திக்,
எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச அந்த மாதிரிலாம் எனக்கு ஃபேவரட் எது கிடையாது. நான் பார்த்ததில்ல. ஏன்னா இந்த வருஷம் நான் அதிகமாக ட்ராவல் பண்ணது அப்படின்னா ஃபீல்டு ஒர்க்கில் எண்மணின் மக்களில் 50 நாட்கள் வந்து நான் பார்ட்டிசிபேட் பண்ணேன். தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு பொலிட்டிக்கலாக ஒரு பிக்கெஸ்ட் ஈவெண்ட்டு, அதில் வந்து நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். ஸோ ஒரு கட்சி ஒரு எப்படி ஒரு விஷயத்தை கையாளுறாங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி பிளான் பண்ணி எப்படி கொண்டு போகிறாங்க, ஸோ அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நேரில் பார்க்க முடிஞ்சுது. ஸோ துர்கா பிரசாத் சொன்ன மாதிரி அந்த ஒரு பெரிய விஷயம், ஏடிஎம்கே வந்து bjp லேருந்து வெளியே போகிறாங்க. அந்த விஷயம் வந்து நியூஸில் பிரேக்கிங் ஆகும்போதும் கூட கோயம்புத்தூரில் வானதி மேமா இருக்கட்டும், annamalai அவர்கள், அமர் பிரசாத் அவர்கள், இளைஞர்கள் ரமேஷ் அவர்கள், முருகன் அவர்கள் எல்லாருமே அந்த யாத்திரை நடந்துகிட்டு இருக்கும்போது அந்த ஒரு செய்தி வந்தது. அப்போது அவங்களோட ரியாக்ஷன் என்னவா இருந்தது, எப்படி இருந்தாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ அந்த விஷயம் வந்து எனக்கு கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுன்னா, தமிழ்நாட்டில் வந்து பாரதிய ஜனதா கட்சின்னு ஒன்று இருக்கா, நோட்டாக்கு கீழே இருக்காங்க அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருந்தபோது அவங்க களத்தில் எப்படி இருக்காங்க, மக்கள் எப்படி வரவேற்கிறாங்க, annamalai அவர்கள் ஒவ்வொரு ஏரியாவுக்கு போகும்போது அவங்க எப்படி வரவேற்கிறாங்க, எவ்வளோ நேரம் காத்திருந்து வரவேற்கிறாங்க, இதெல்லாம் வந்து நேரடியாக பார்க்க முடிஞ்சது நம்ம. ஸோ இப்போ நானே இந்த சில விஷயங்கள்லாம் டிவிலேருந்து பார்த்தோம்னா இது வந்து செட்டப் பண்ணி பண்ணுறாங்கப்பா அப்படின்னு சில விஷயங்கள்லாம் நமக்கு தோணும் இல்லையா? நம்ம அங்கே போய் பார்க்கும்போது தான் தெரியாது அப்படி இல்லை அப்படின்றது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பொலிட்டிக்கலாக நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருந்தது. ஓகே, இந்த விஷயங்கள்லாம் இப்படி தான் நடக்குது ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியில் அப்படின்றத தெரிஞ்சுக்க முடிஞ்சது.
இந்த இடத்துல தான் போன வருஷத்தோட என்னுடைய ஹாப்பியஸ்ட் மொமெண்ட் அப்படின்னா இந்த அதிமுக பாஜக கூட்டணி முறிந்த அந்த தருணம் தான். ஏன்னா நீண்ட நாட்களாவே இவங்க நிறைய பேர் அடிச்சு குற்றச்சாட்டு என்ன, அதிமுக முதுகுல சவாரி செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்க இல்லைன்னா ஒரு எம்எல்ஏ கூட வராது, 3% தான் கடந்த தேர்தல் வாங்கியிருக்காங்க 2016 அப்படிலாம் சொல்லிட்டு இருந்ததை தாண்டி பார்ட்டி க்ரோத்துக்கு லாங் டேர்மா யோசிக்கும் போது எது பெனிஃபிஷியலா இருக்கும்னா தனியா நிற்கிறது மட்டும்தான். தனியா நின்று தனியா நின்று தனியா நின்று தான் நம்மளால பார்ட்டி வளர்க்க முடியும். 2024 தமிழ்நாடு நம்பி modi இல்லை அப்படிங்கிறப்ப இப்போதான் பார்ட்டியை வளர்க்க முடியும். ஸோ மத்தியில modi, தமிழ்நாட்டு annamalai, இப்படி ஒரு காம்போ இருக்கிறப்ப வளராத பார்ட்டி வேற எப்பவுமே வளராது. ஸோ இந்த அதிமுக கூட்டணி முறிவு அப்படிங்கிறப்ப எப்படி இருந்தாலும் 2024 ஒரு சீட் கூட ஜெயிக்கலனாலும் பரவாயில்ல, இவங்க சொல்றாங்க இல்லையா அந்த 3% 4% அதை பிரேக் பண்ணி modi க்காக எவ்வளோ மினிமம் 2 டிஜிட்டாவது கண்டிப்பா வாக்கு வரும் அப்படிங்கிற என்னோட எதிர்பார்ப்பு. ஸோ நிரூபிச்சு பர்சன்டேஜா ஸோ நிரூபிச்சு காட்டலாம் இல்லையா, இவ்வளோ பர்சன்ட் வச்சிருக்கோம் அப்படின்ட்டு.
பர்சன்டேஜாக சொல்கிறீங்க,
அதுக்கப்புறம் தான் உண்மையிலேயே பாஜக ஒரு மிகப்பெரிய ஃபோர்ஸா வளர்ந்துருக்கு அப்படின்ட்டு திருமாவளவன் ஒத்துக்கிறாரு. திருமாவளவன் என்ன சொல்றாரு, இப்போ தமிழ்நாட்டுல யாரு அரசியல் தீர்மானிக்கிறா அப்படின்னு பார்த்தோம்னா பாஜக தீர்மானிக்குது, பாஜக பிசாசு மாதிரி வளருதுன்னு திமுக அமைச்சர்கள் சொல்றாங்க. ஸோ இந்த ஒரு நரேட்டிவுக்கு இன்னும் ஃபியூவல் சேர்க்கும் விதமாக அதிமுக கூட்டணி முறிவு அப்படிங்கிறது நான் பார்க்கிறேன். ஒரு சீட் கூட ஜெயிக்கலாம் பரவாயில்ல, லாங் டேர்ம்ல நல்லது,
அது உனக்கு ஒரு ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்.
Happiest moment.
2023ல சிறப்பாக செயல்பட்ட அரசியல் தலைவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் நான் சொல்லுவேன். அதுக்கு அடுத்தது வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ரெண்டு பேருமே வந்து சிறப்பாக செயல்பட்டாங்க. ரெண்டு பேருமே வந்து ஆட்சியிலையும் இல்லை, வரப்போற அந்த இதுவுமே லாங் டேர்ம்னு நினைக்கிறேன் நான். இன்னும் நாள் எடுக்கும். அப்படி இருந்தே மக்களுக்காக அவங்க நின்று வேலை பார்க்கறது அப்படின்றது ரொம்ப பாராட்டுக்குரிய ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். இந்த மழை வெள்ளம் வந்த போதாக இருக்கட்டும், அதன் பிறகு ஏற்பட்ட நிறைய எண்ணூர் பாதிப்பாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட இருந்தார். தூத்துக்குடியில போய் அவர் மீட் பண்ணி அந்த மக்களை சந்திச்சு நிவாரணப் பொருட்கள் கொடுத்ததாக இருக்கட்டும், அதே போல வந்து சீமான் அவர்கள் நிறைய போராட்டங்கள் செஞ்சு நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது போல வந்து அந்த பேனா செலவு வைக்கிறது கூட சீமான் அவர்கள் போய் அந்த கருத்து கேட்பு கூட்டத்துல பேசின பேச்சு வந்து நிறைய இஷ்யூ வந்து ஏற்பட்டுச்சு.
நீ வெய்யி நான் வந்து உடைக்கிறேன்.
உடைக்கிறேன்.
உடைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய இது போல நிறைய சம்பவங்கள் வந்து அது போல அந்த அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நெய்வேலியில் நடந்த அந்த பிரச்சனையின் போது போய் குரல் கொடுத்து அந்த மக்களோடு நின்னது இப்படின்னு இந்த ரெண்டு கட்சியுமே வந்து மக்களோடு நின்னது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன்.
ம்
அது மட்டும் இல்லாம அந்த சிப்காட்ல விவசாயிகள் மேலே குண்டாஸ் போட்டாங்க இல்லையா, அதுலயும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சூப்பரா ஒர்க் பண்ணியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய ஒரு பிளஸ் என்ன பாக்குறேன்னா சாதி வாரி கணக்கெடுப்பு. ஆரம்பத்துல ராகுல் காந்தி அவர்கள் பேசினதுக்கு அப்புறம் தான் இந்தியா ஃபுல்லாவே சாதி வாரி கணக்கெடுப்பை பத்தி பேசுனாங்க. ஆனா ஒரு கட்சி சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தாதான் இங்க இருக்கிற ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களுக்கு உரிய ரெப்ரசன்டேஷன் கிடைக்கணும்னு பேசுனது பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி தான் கடந்த 40 வருஷமா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஒரு கோரிக்கை இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாவே ராகுல் காந்தி அவர்கள் கூட எடுத்து பேசுறாரு அப்படின்னா அது நிச்சயமா பாமகவுடைய வெற்றின்னு தான் நான் பாக்குறேன்.
ரீசெண்டா சிஎம் அவர்கள் கூட வந்து ராமதாஸ் அவர்கள் மீட் பண்ணி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், வன்னியர்களுக்கான அந்த 10.5% இடஒதுக்கீடு வந்து பெற்றுத்தரணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கையெல்லாம் வச்சாங்க. தொடர்ச்சியாக அவங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்ற கான்செப்ட் வந்து உறுதியாக இருக்காங்க. அதே போல நாம் தமிழர் கட்சியும் உறுதியாக இருக்காங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து நீங்க எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன காரணம் தெரியல, திமுக வந்து அதை எடுக்க தயங்குறாங்க.
கடந்த வருடத்துல இருக்கிறதுலே மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டது யாருன்னு பார்த்தோம்னா என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் தான். ஏன்னா திமுக ஆட்சியில இன்னல்கள் மேல இன்னல்கள், பிரச்சனை மேல பிரச்சனையா இந்த சாதாரண மக்கள் மேல குண்டாஸ் போடுறதுல இருந்து, அவங்க அமைச்சர்கள் கொள்ளையடிக்கிறதுல இருந்து, மணல் கொள்ளையில இருந்து எக்கச்சக்கமா. ஏன்னா நம்ம திமுகவுக்கு எதிரான ஒரு மனநிலையை மக்கள் மத்தியில உருவாக்குனாலுமே பாதிக்கப்படுறது யாரா இருந்தா மக்களா தான் இருக்காங்க. கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு சாகுறவனுக்கு 10 லட்சம் ரூபா, அதுவே ஆக்சிடென்ட் காய்ச்சலவனுக்கு 50,000 ரூபா, அதே ஆக்சிடென்ட்ல ஏதாவது அரசு விபத்துல ஏதாவது இழப்பு நடந்துச்சுன்னா 1 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா இப்படி கொடுக்கறது.
கள்ள சார் எனக்கு காய்ச்சலும் இருக்கும் 50,000 ரூபா.
ஸோ இதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. திமுக மேல அதிருப்தி அப்படிங்கிறது பரவலா வந்துகிட்டு இருக்கு. திமுக அப்படிங்கிற கட்சி கொஞ்சம் கொஞ்சமா அழிவை நோக்கி சென்றுகிட்டு இருக்கு அப்படின்னாலுமே
இல்ல அதுதான் 2023 வந்து யாருக்கு எந்த கட்சிக்கு அதிகமான நெகட்டிவ் ஷேடு வந்திருக்குன்னா டிஎம்கேக்கு தான்.
ஏன்னா ஆளுங்கட்சியா வேற இருக்காங்கல்ல.
ஏன்னா அமைச்சர் ஏன்னா எத்தனை ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் எத்தனை கேசஸ் சோமோட்டாவா எடுத்தாருன்னு நம்ம பார்த்தோம். அடுத்தது அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் ஜூன் 14ஆம் தேதி கைதானாரு. இந்த வருஷமே முடிய போது இன்னும் வெளியே வரல. இன்னும் 2 மாசத்துல வெளியே வர போறாரு, 3 மாசத்துல வெளியே வர போறாருனாங்க, இன்னும் வெளியே வரல. 2024 பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் அவர் உள்ளதான் இருக்கணும் மாதிரி தோணுது. அமைச்சர் பொன்முடி அவர்களுடைய கேஸ் வந்து பார்த்தோம். அது இல்லாம இப்போ இந்த மழை நடந்தது இல்லையா, எப்பவுமே திமுக அதிகமா எதை நம்பிட்டு இருந்தாங்க, மீடியாவை. என்ன நடக்குதோ அதை மறைச்சிட்டு மீடியா வச்சு நம்ம மாத்தி விட்டலாம்னு நினைச்சாங்க. ஆனா இன்னைக்கு மீடியாலேயே பெரும்பாலானவர்கள் உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணிட்டேன், ஏன்னா இப்போ வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து சாப்பாடு கேட்கறாங்க, நீ சாப்பாடுல நான் சாப்பாடு சாப்பிட்டது உயிர் வழியா, தண்ணி குடிச்சு உயிர் வாழ முடியாதுன்னு இந்த அளவுக்கு திமுகவுடைய ஐடி விங்கெல்லாம் பேசுறதுனால நிச்சயமா திமுகக்கு இது ஒரு நெகட்டிவ் ஷேட் ஃபுல்லா அமைஞ்சிருக்கு மாநிலத்துல.
ஒண்ணு மீடியாவை நம்பி இருந்தாங்க, ரெண்டாவது சென்னையை நம்பி இருந்தாங்க. சென்னை அப்படிங்கிற திமுக கோட்டடா, இங்க யாரு ஒரு கழுதை நிப்பாட்டினா கூட அந்த கழுதை தான் ஜெயிக்கும் திமுக சின்னத்துல அப்படிங்கிற இடத்த தாண்டி இப்ப சென்னை மக்கள் அந்த கொதி நிலையில இருக்காங்க, கொதி கொதிச்சு போயிருக்காங்க. அப்படிங்கிறப்ப திமுக மிகப்பெரிய அடி விழுந்திருக்கு. மக்களை பார்த்தா தான் பாவமா இருக்கு.
சோசியல் மீடியா எப்படி இருந்துச்சு? அதுல வைரலான விஷயங்கள்லாம் பாத்தீங்களா?
இது ஆக்ஷன் மேடம், மேடம் இது ஆக்ஷன்.
மேடம்
இது ஆக்ஷன்.
இது ஆக்ஷன் மேடம், இது ஆக்ஷன் மேடம், இது ஆக்ஷன் மேடம், இது ஆக்ஷன் மேடம்.
அவர் திடீர்னு லாரன்ஸ் அவர்கள் உயிரோடு இருக்காரு இல்ல அப்படிங்கிற டிபேட்லாம் போயிருந்துச்சு.
லாரன்ஸ்
ஏதாவது கிளியர் பிக்சர் இருக்கா, உயிரோடு இருக்காரா இல்ல?
நிறைய சேனல் அவங்க வீடை தேடி ஒரு வீட்டுக்கெல்லாம் போய் ஒரு பிளாக் பண்ணி போடுற அளவுக்கு ஃபேமஸ் ஆயிட்டாரு.
வீடு தேடி போயிட்டு
இத்தனைக்கும் அந்த லேட்டஸ்ட் ஷோ கூட கிடையாது, 9 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு ஷோ.
அந்த ஷோவுடைய தம்ப்நெயில்லாம் மாத்தி அவங்க யூடியூப்ல அப் பண்ணியிருந்தாங்க.
ஒரு சோசியல் மீடியா ஒருத்தர் எங்கே கொண்டு போய் விடுன்னு இது ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக கூட சொல்லலாம்.
இல்ல சோசியல் மீடியா ஃபுல்லாவே கோயம்பேடு மார்க்கெட்ல தான் இருக்காங்க. ஏன்டா மழை தண்ணிக்கு ஒரு தினம் வரல, இங்கெல்லாம் மழை நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருந்தேன், இப்ப ஒரு தினம் வரல, இப்ப எதுக்குடா வந்திருக்கீங்கன்னு கேக்குறாங்க மக்கள்லாம்.
அது பேர் இன்னொரு இந்த பாட்டு, சித்தா படத்துல வர பாட்டு, இந்த அருவி போல் இந்த பாட்டு அதான் அந்த வார்த்தை மட்டும் எனக்கு அந்த பாட்டு வந்து ஒரு பெண் பாடி அது வந்து வைரலா போயிட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சது.
பாடாதீங்க, காப்பிரைட்
சோசியல் மீடியானாலே கடந்த வருடம் ரீல்ஸ் வருடம், இந்த வருடம் ரீல்ஸ் வருடம் அப்படின்னு அறிவிச்சிடலாம் போல. யாரை பார்த்தாலும் தெருவில் நடந்து போனாலும் ரீல்ஸ் பார்த்துட்டே போறாங்க, ட்ரெயின்ல போனாலும் ரீல்ஸ் பார்த்துட்டு, பைக்ல போகும்போது ரீல்ஸ் பார்த்துட்டே போறாங்க.
போனை எடுத்து சில்லு சில்லு சில்லுன்னு ரீல்ஸ் பார்ப்பான்.
எப்பதான் யாராவது வீடியோ
நம்ம வீடியோ பார்த்தா வியூஸ் ஆச்சு.
அதே மாதிரி சோசியல் மீடியாவில் அதிகமாக ட்ரோல் பண்ணது யாருன்னா எனக்கு தெரிஞ்சு கமல்ஹாசன் நான் சொல்லுவேன்.
பாருங்களேப்பா. இங்க இருந்தவர் ஒரு ரெண்டு ஸ்டேட்மெண்ட்னால திமுக அரசு சிறப்பாக செயல்படுகிறது, இது அரசை குறை கூறுவதற்கான நேரம் அல்ல அப்படின்னு 2-3 ஸ்டேட்மெண்ட் டப்புன்னு விழுந்துட்டாரு.
அதுவும் இல்லாமல் பிக் பாஸ்ல வேற அவருக்கு நிறையா பேர் கேட்டுருச்சு.
அந்த மாதிரி பண்ண
வழக்கமாக கண்டஸ்டண்ட்டை தான் ஓட்டுவாங்க, இந்த டைம் ஃபுல்லாக ஹோஸ்ட்டை தான் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க கமல் அவர்களை. ஏன்னா அவர் பேசுகிற பேச்சாக இருக்கட்டும், ட்ரெஸ் கோட் அது ஒவ்வொரு சீசனும் வித்தியாசமாக தான் பண்ணிட்டு வருவார்.
ட்ரெஸ் கோடு வித்தியாசமா இருக்கு.
இந்த கையில் வந்து சின்னத்தை வச்சு கொண்டு வருவார். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய வித்தியாசமாக பண்ணுவார்.
இப்படி வருவாரு
ரங்கராஜ சக்திவேல் நாயக்க கவுண்டர் வெள்ளாள கோனார் நாடார்னு ஒரு character.
Sir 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 sir.
இது பேரிடர் இல்ல, சிற்றிடர்.
சிட்ரிட அப்படின்னு சொல்லி தன்னுடைய அது
2015 என்னங்க சொன்னீங்க?
அப்ப அதிமுக ஆட்சி இல்ல, அதனால பேரிடர், இது சிற்றிடர்.
அது பேரிடர். இப்போ
சரி, சினிமால எப்படி?
சினிமால எனக்கு பிடிச்ச படம் வந்து துணிவு தான்.
துணிவுதான்
துணிவு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அது மட்டும் இல்லாம நிறைய படங்கள் புதுசா வந்த டேரக்டர்ஸ் படங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நிறைய பார்த்தேன். டாடா எனக்கு ரொம்ப பிடிச்சது. அயோத்தி படம் ரொம்ப சூப்பரா இருந்தது. இப்போ ரீசெண்டா கூட சலார் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
சலார்.
நிறைய பேர் தமிழ்ல வந்து ட்ரால் பண்ணிட்டு இருந்தாலும், தமிழ்நாட்டுல ட்ரால் பண்ணிட்டு இருந்தாலுமே எனக்கு ரொம்ப பிடிச்சது.
தமிழ்நாட்டிலே பிடிச்சிருக்குன்னு சொன்ன ஒரே ஆள் நீங்கள் தான் இருப்ப.
சூப்பரான மூவி
துர்கா பிரசாத் டெய்லி ஆபீஸ்ல இருந்து சலாரை பத்தி பேசாம போன ஒரு நாள் கூட நான் பார்க்கல.
எவனாச்சும் பாருங்களேன்டா.
யாராவது பாருங்களேன்டா அந்த சலாரை. ட்ரெய்லர் வருது, முதல் நாள் இங்க நிக்கிற உட்காந்துருக்காரு, நாளைக்கு யூடியூபே கிராஷ் ஆக போகுது. ஏன் ஜி நாளைக்கு சலார் டீசர் வருதுல்ல.
சலார் பாத்தீங்க, நல்லா இருந்துச்சு.
சலார் பார்த்தா சூப்பரா இருந்தது. ஆமா, ஆரம்பிக்கும் போதே துணிவில் ஆரம்பிச்சு சலார்ல முடிஞ்சது.
ஓகே
சூப்பர்.
ஓகே ஜி, உங்களுக்கு ஜி
எனக்கு நிறைய படங்கள் பிடிச்சிருந்துச்சு. முதல்ல எனக்கு விவேக் அக்னிஹோத்ரி எடுத்த வேக்சின் வார் அப்படிங்கிற ஒரு படம் எனக்கு ரொம்ப இப்படி வந்துட்டேன்.
இப்படி வந்துட்டீங்க. ஓகே,
தமிழ் பக்கம் வாங்கயா, தமிழ் பக்கம் வாங்க.
காஷ்மீர் ஃபைல்ஸ் director,
காஷ்மீரி ஃபைல்ஸ்,
தமிழ்ல கிடுகு புழுக்குன்னு சொல்லுவாங்க.
கிடுக்குடா சொல்ல மாட்டேன். அது ஏன் நான் அப்புறமா உங்கள்ட்ட தனியாக சொல்றேன். ஏன்னா இப்போ வேக்சின் வார் அப்படிங்கிறப்ப ஒரு ரொம்ப இக்கட்டான சூழல், கோவிட் அப்படிங்கிறது உலகமே முழிச்சுக்கிட்டு இருந்த சூழல்ல இந்தியா வரலாற்றிலேயே ஒரு வேக்சின் கூட தயாரிச்சது கிடையாது நம்ம தடுப்பூசியை. அப்படி குறைந்தபட்ச நாட்கள்ல வெறும் 6 மாதத்துல ஒரு வேக்சின் தயாரிச்சு அதுவும் 200 கோடி மக்களுக்கு போட முடியும் அப்படின்னு சாதித்து காட்டி அதை ஒரு படமாகவும் எடுத்திருக்காங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்ச படம்.
இது கேரளா ஃபைல்ஸ்.
கேரளா பாக் ஜி உண்மையிலே அன்னைக்கு கேரளா ஸ்டோரி நானும் கார்த்தி சங்கரும் இன்னும் ஒருத்தர் யாரோ ஒருத்தர் போனோம்.
கேரளா ஃபைல்ஸ்ல கேரளா ஸ்டோரி
ஹவுஸ் ஃபுல்லுன்ட்டாங்க. சரி ஓகே நாளைக்கு போவோம், நாளைக்கு போவோம் வெயிட் பண்ணிருந்தோம்.
படம் ரிலீஸ் இல்லைன்னு சொல்லி திரும்பி வந்தீங்கல்ல.
அடுத்த நாள் போனோம்,
தியேட்டர்ல இருந்து எடுத்துட்டாங்க.
அதான் தேட்டர் வந்து படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டேன்னு
தியேட்டர் தூக்கிட்டாங்க. அதாவது என்னன்னா கவர்மெண்ட், அந்த கவர்மெண்ட் ரொம்பவே கிளவரா ப்ளே பண்ணாங்க. இவங்க தூக்குனா தானே ப்ராப்ளம் வரும். தியேட்டர் சொன்ன தியேட்டர் ஓனர்ஸ் உருட்டி மிரட்டி கேரளா ஸ்டோரி தூக்குட்டாங்க, இவங்க தூக்கிட்டாங்க. ஸோ
நான் ஃபர்ஸ்ட் டே போய் பார்த்ததுனால நான் படம் பார்த்துட்டேன்.
பார்த்துட்டீங்களா? செல்ஃபிஷ் ஜி
அதுக்கப்புறம் நீங்க போன்ல பார்த்துடலாம்ல, அதை பார்க்கல.
பார்க்கல ஜி,
அப்ப தேசப்பற்று இல்ல.
அப்படி சொல்லக்கூடாது.
வேற எதுவும் படம் பார்க்கலையா?
நிறைய துணிவு, நானும் தலை ஃபேன் தான், அதனால எனக்கும் லைட்டா துணிவு பிடிச்சிருக்கு.
துணிவு அவ்வளவுதானே? ஏன்னா இந்த வெப் சீரிஸ் அந்த மாதிரி என்ன பார்த்தீங்கன்னா அது எப்படி இருந்துச்சு?
முனுசாமி வீரப்பன் பார்த்தேன். ரொம்பவே ஐ மீன் போலீஸோட சைடே நம்ம கேட்டுட்டு இருந்தோம். டக்குன்னு வீரப்பனோட சைடை நக்கீரன் கோபால் அவர்கள் எடுத்து வைக்கும்போது ஆக்சுவலாக அதை எதிர்பார்க்கல. நான் அந்த ட்ரெய்லரும் எதுவுமே பார்க்கல. ஸோ வந்திருக்குன்னு சொன்னாங்களே, நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு தான் போனோம். ஒரு அன்ஃபார்ச்சுனேட்லி செம்மையாக ஸ்க்ரீன் பிளேலேருந்து அவர் சொல்ல சொல்ல நடந்தால் எப்படி நடந்திருக்கும் அப்படின்றத அவங்க எடுத்து வச்ச விதம் வந்து மேக்கிங் சூப்பராக இருந்தது. படம் அப்படின்னு சொன்னால் நம்ம போய் பார்த்தது விடுதலை பார்த்தோங்க.
விடுதலை.
விடுதலை எனக்கு ரொம்ப பிடிச்சது மேக்கிங் வைஸாக. அதே மாதிரி மார்க் ஆண்டனி அந்த படமும் நல்லா காமெடியாக இருந்தது. இந்த ரெண்டு படமும் எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிச்சிருந்தது.
இந்த வருஷம் நான் பார்த்த படத்துல நல்ல படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடுதலை. நல்லா நல்லா இருந்துச்சு. மேக்கிங் வைஸாக வந்து புரட்சின்னு சொல்லாம மேக்கிங்காகவே அது நல்லா தான் இருந்துச்சு அப்படின்னு பார்க்குறேன்.
புரட்சி, உங்களுக்கு புரட்சினாலே பிடிக்கும்.
அப்புறம் நிறைய படம் மார்க் ஆண்டனி கூட ஸ்கிரிப்ட் வைஸாக வந்து அது ரைட்டிங் பயங்கரமாக இருந்துச்சு, அது நல்லா பண்ணியிருந்தாங்க. நிறைய வெப் சீரிஸ் வந்து பார்த்தேன். ஆங்கில வெப் சீரிஸ் சிலது வந்து பார்த்தேன், ஆங்கில படங்கள் சிலது பார்த்தேன். நல்லா தான் இருந்துச்சு படங்கள்.
மகாபிரபு வந்து ஆங்கில வெப் சீரிஸ் பார்த்து ஆங்கிலம் கத்துக்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்க.
அப்படி கற்றுக்க முடியல.
அப்படியே கத்துக்க முடியல.
ஆமாம், சப்டைட்டில் ஓடுது, அது படிக்கிறதுக்குள்ளே ஓடி போயிடுது. அந்த இதில் இருக்குது. சும்மா அப்படியே ஒரு படமாக
ஆக்சுவலாக விடுதலை பார்ட் 2க்கு நாங்கள் ரெண்டு பேரும் வெயிட்டிங். சீக்கிரம் வெற்றிமாறன் சார் ரிலீஸ் பண்ணி விட்டீங்கன்னா பரவாயில்ல.
வடசென்னை 2, வடசென்னை 2 இது போல் வந்து நிறைய படங்களுக்கு வந்து வெயிட்டிங்.
வடசென்னை 2 ரிலீஸ் பண்ணினா பரவாயில்ல.
கடைசியாக நம்ம ஜிகர்தண்டா டபுள் எக்ஸும் மென்ஷன் பண்ண விட்டுட்டோம்.
ஆமாம்,
ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் தான் கடைசியில, அதாவது அந்த இவர் ரிலீஸ் பண்ணுவார் இல்லையா, அதே போல நக்கீரன் கோபால் தான் வீரப்பனோட சீரீஸை வெளியிட்டிருக்காங்க அவர்லாம் மீம்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ இந்த வருஷம் அந்த வெப் சீரிஸும் சரி ஜிகர்தண்டா டபுள் எக்ஸும் சரி நல்லாவே போயிட்டு இருந்துச்சு.
2 வெப் சீரிஸ் வந்துச்சு வீரப்பன் அவர்களை பற்றி. இந்த அன்பார் வீரப்பன் ஒரு
எப்படி இந்த விருமாண்டி படத்துல இவரோட வியூ ஒண்ணு அவரோட வியூ ஒண்ணு அப்படின்னு பார்த்து, இது போலீஸோட வியூ, இது வீரப்பனோட வியூ அப்படின்ட்டு
அவரோட வியூ ஒன்று, வீரப்பனோட வியூ
இல்லை, அன்பார் வீரப்பனுமே ஓரளவுக்கு 50-50 தான் இருந்துச்சுன்னு நான் பார்க்குறேன். இது வந்து 80-20 அப்படின்னு பார்க்குறேன்.
அப்படின்னா
ஆமாம், 2 சீரீஸ் வந்து வீரப்பனை பற்றி இந்த வருஷமே வந்துருச்சு. நல்லா தான் இருந்துச்சு.
அதுல இந்த திமுக காரங்களுக்கு சந்தோஷம் தாங்கல. அதுல ஒரே ஒரு வார்த்தை வரும், கருணாநிதி ஃபர்ஸ்ட் கிளாஸ் அரசியல்வாதி. அதை கட்டு சேர்த்து கட் பண்ணி எல்லாம் சொல்லிவிட போட்டு விடு போட்டு விடு போட்டு விடு.
கேர் பண்ணி எல்லா சோசியல் மீடியால பரப்பி வருது ஐடிவிலாம்.
2023ல என்ன இந்த விஷயம் வந்து ரொம்ப பாதிச்சிருச்சு அல்லது இந்த விஷயம் வந்து என்ன ரொம்ப சந்தோஷப்படுத்திடுச்சு அப்படின்னா எந்த விஷயம்?
எனக்கு எந்த விஷயம் அதிகமா பாதிப்புன்னா கேப்டனுடைய இறுதி சடங்கு. அங்க வந்த மக்கள் எல்லாருமே எவ்வளவு தூரம் கேப்டன் மேல ஒரு ஒரு உண்மையா வந்திருக்காங்க அப்படிங்கிறத என்னால பார்க்க முடிஞ்சது.
நேர்ல போய் பார்த்துட்டு இருந்தீங்க,
நேர்ல போய் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு வீடியோ கூட வந்திருக்கு, வேணும்னா அந்த வீடியோ கூட நீங்க பார்க்கலாம். பார்த்தா அவ்வளவு தூரம் மக்கள் வந்து அழுகுறாங்க. என்ன கேப்டன் மேல இவ்வளவு தூரமா வந்து இவங்க நம்பிக்கை வச்சு அவங்க சொல்றாங்க, நான் மாற்று கட்சிக்கே போக மாட்டேன், இந்த கட்சியில தான் சாவர வரைக்கும் இருப்பேன் அப்படின்னா கேப்டன் மேல எந்த அளவுக்கு அவங்க நம்பிக்கை வச்சிருக்காங்க அப்படின்னு. அது ஒண்ணு. டிசம்பர்னு எடுத்துக்கிட்டாவே ஏதோ ஒரு நடந்துடும் இல்லையா. அடுத்தது மழை வெள்ளம், சென்னையில இருந்து எவ்வளவு பாதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே பல வீடியோ போட்டிருந்தோம். மழை வெள்ளத்தினால பல பாதிப்புகள். அடுத்ததா
மழை வெள்ளம் வந்துச்சா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க.
ஆமா கண்டிப்பா கேட்பாங்க அவங்க.
அதனால
ஆனா அவங்களுடைய பாராட்டணும். இவ்வளவு தூரம் தண்ணி வச்சுட்டும் எப்படிதான் ட்வீட் போடுறாங்களே தெரியல, அந்த அளவுக்கு அவங்கள பாராட்டணும் தான் நிச்சயமா. அடுத்ததா கிரிக்கெட்ல லாசஸ், வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தோத்ததா இருக்கட்டும், வேர்ல்டு கப் நம்ம ஃபைனல் தோத்ததா இருக்கட்டும்.
வேர்ல்டு கப்பு தோத்து நீங்க என்னன்னா, இந்தியாவில் match, home match, world's largest stadium குஜராத்ல அகமதாபாத்ல மேட்ச், அதுவும் இந்தியா vs Australia revenge time.
அதை தான் பெரிய தப்புன்னு பேசிக்கிறாங்க ஓகே
அது பேசிக்கிட்டு அவங்க பேசுறவங்க 1008 பேசுவாங்க ஜி.
ஓகே ஓகே.
இப்போ நம்ம என்னன்னா அந்த ஒரு தருணத்துல சுப்மன் கில் அவுட் ஆகுறாரு, கோலி டபக்குன்னு கோலி அவுட் ஆகுறாரு, டபக்குன்னு ரோஹித் சர்மா அடிக்க போய் அவுட் ஆகுறாரு. ஒரு ஹார்ட் பிரேக்கிங் மூமெண்ட். ஏன்னா இதை விட ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்கு, இதை விட வேர்ல்டு கப்பை ஜெயிக்கிறதுக்கு சரியான தருணம் இருக்குமா அப்படின்னு தெரியல, மிஸ் பண்ணிட்டோம். சரி, அடுத்த சாலா கப் நமது.
ஏன்னா நம்ம 2014க்கு அப்புறம் 2014ல இருந்தே நம்ம பெருசா இந்தியா ஜெயிக்கவே இல்லை.
அதனால இந்த
அது மென்னா இருக்கட்டும் விமனா இருக்கட்டும் பெரிய சாம்பியன்ஷிப் எல்லாம் நம்ம ஜெயிக்கவே இல்லை. இது இந்தியாவில் நடந்தது. அதுவும் நார்மலா ஒரு 9 மேட்சுக்கு ஒரு 6 மேட்ச் ஜெயிச்சு உள்ள போயிருந்தா கூட சரி ஃபைனல்ல தோத்துட்டாங்க அப்படிங்களா. 9க்கு 9 மேட்சும் ஜெயிச்சு செமிஃபைனல் ஜெயிச்சு ஃபைனல் தோத்தது ஒரு ஹார்ட் பிரேக்கிங் மூமெண்ட்
எனக்கு
சரி, லாஸ்ட் ஆனதை பற்றி பேசுங்க.
தான்.
சிஎஸ்கே ஜெயிச்சது, அதை பற்றி கொஞ்சம் பேசுங்க.
ஆமா, அது ரொம்பவே சந்தோஷமான விஷயம். Thanks to Jadeja.
கடைசி பால் வரைக்கும் கொண்டு போய் ஜெயிச்சது.
அடுத்ததான் இன்னொருத்தருடைய மறைவு என்ன அதிகமா பாதிச்சதுன்னா ஆக்டர் மாரிமுத்து அவர்களுடைய மறைவு. நான் எதிர்நீச்சல் ரொம்ப பார்ப்பேன். நீங்க சீரீஸ் எல்லாம் பார்க்கறேன்னு சொன்னீங்க. நான் எதிர்நீச்சல் தான் பார்ப்பேன் எப்பவுமே. நைட்டு சாப்பிடும்போது யூடியூப்ல வந்து எதிர்நீச்சல் வரும், அதை பார்த்துட்டு தான் சாப்பிடுவேன்.
நீங்க வெப் சீரிஸ்ன்னு சொன்னீங்க இல்லையா, இவர் வந்து சீரியல், அதாவது you may watch web series, I watch serial bro, we are not the same.
நான் இது எமோஷன்.
இது எமோஷன், அது சீரிஸ் எமோஷன்.
இது வந்து சீரிஸ், அது வந்து எமோஷன்.
இது நான் மட்டும் இல்ல, எங்க ஃபேமிலியே ஃபுல்லாவே எதிர்நீச்சலுடைய ஃபேன் தான். ரொம்பவே சூப்பரான சீரியல். ஆக்டர் மாரிமுத்து அவர்கள் மறைஞ்சு,
எதுக்கு அதுக்கு ப்ரொபோசல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இவர் சென்னையில இருக்காரு, போன் பண்ணி ஆமா அந்த சீனை பாத்தியா போயிட்டு இருக்கு பாருமா அப்படி.
பாத்தியா, அவனால விடவே கூடாதுங்க, அவனால தாங்க இந்த இவனுக்கு பிரச்சனையே.
ஆமா, சீரியல்ல வந்து எனக்கு பார்ட்னர்னா அச்சயா தான். அச்சயாவும் வந்து பார்த்துட்டே இருக்கோம். நாங்க வந்து பேசிட்டு இருப்போம், என்ன நடந்தது என்ன நடந்தது பாத்தி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த
நீங்க அது கூட கட் பண்ணி தொடரணும்னு போட்டாங்களே.
அந்த எனக்கு எனக்கு தெரிஞ்சு ஆக்டர் மாரிமுத்து அவர்கள் இறந்ததுக்கு பிறகாக அந்த கிரேஸ், எதிர்நீச்சலுடைய கிரேஸ் வந்து குறைஞ்சதா தான் நான் பாக்குறேன். அப்படியே ஸ்டோரியை வந்து அப்படியே ட்விஸ்ட் பண்ணி இப்ப மாத்தி வேற பக்கம் கொண்டு போறாங்க. அது இப்போ அவ்வளோ முதல் ஆக்டர் மாரிமுத்து அவர்கள் நடிச்சப்ப பார்த்த மாதிரி இந்த அளவுக்கு இல்லை.
இப்பயும் பார்த்துட்டு தான் இருக்கீங்களா?
இப்ப வேற மாதிரி கொண்டு போறாங்க. எனக்கு ஒன்றும் இப்ப பிடிக்கிறது இல்லை.
இந்த வருஷம் 2023ல உங்களை பாதிச்ச விஷயம் மகிழ்ச்சியாக இருக்கலாம், சோகமாகவும் இருக்கலாம்.
ரெண்டுமே இருக்கு. ரொம்ப பெருசாக நான் சொல்ல மாட்டேன். மகிழ்ச்சியான விஷயங்கள்னா இப்போது நம்ம மேட்சுக்கு போனது. நீங்கள் இப்போ அன்னைக்கு வரல, அதனால் நானும் துர்கா பிரசாத் சிகே எல்லாம் போயிட்டு வந்தோம்.
நான் வரேன் ஸ்டேடியம்
ஸ்டேடியமுக்கு போய் லைவாக மேட்ச் பார்த்தோம். அதே மாதிரி சிஎஸ்கே வின் பண்ணது. இன்னொரு மகிழ்ச்சியான விஷயம்னா யாத்திரைக்கு போனது. அண்ணா என்மண்டி மக்கள் யாத்திரைக்கு அனுப்பிச்சு விட்டாரு. ஹார்ட் பிரேக்கிங் மூமெண்ட்டும் அதே தான். 50 நாளில் திருப்பி கூப்பிட்டுட்டாரு. நான் ஃபுல்லாக நடக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருந்தேன். ஆனால் 50 நாளில் திருப்பி கூப்பிட்டாரு. அது ஒரு ஹார்ட் பிரேக்கிங் மூமெண்ட்டாக இருந்தது.
நடந்திருந்தா வெயிட்டாவது குறைஞ்சிருக்கும்.
இல்லை இடையில கொஞ்சம் குறைஞ்சிச்சு, திருப்பி ஏறிடுச்சு.
எனக்கு அதாங்க இந்த வருஷம் ரொம்ப பாதிச்சது என்னன்னா, வரலாறு காணாத அளவுக்கு வெயிட் போட்டிருக்கேன். கண்ணா பின்னான்னு சாப்பிட்டு இந்த வருஷம் தான் எப்படியாவது குறைக்கணும் அப்படிலாம் இருந்தேன்.
அண்ணா
கண்ணா
கேட்டா
அந்த மாதிரியே
அந்த மாதிரி ஆயிட்டேன். ஆனாலும் ஒரு வைராகியமா எலெக்ஷனுக்குள்ள குறைச்சிக்குவேன், அதை நம்ம பார்க்க தான் போறோம். என்ன ரொம்பவே பாதிச்ச இது என்னன்னா, முதல்ல சந்தோஷமான சொல்லிடுறேன், அது அதிமுக பாஜக கூட்டணி முடிவு அப்படி தனியாக வச்சுக்கோம். அந்த 3 மாநில தேர்தல் முடிவு வந்த அன்னைக்கு ஃபுல்லாக ஆடிக்கிட்டே இருந்திருக்கேன்.
ஆயிட்டே இருந்த
நீங்கள் வீடியோ பண்ணுற ஆர்வத்திலே தெரிஞ்சிச்சு இந்த சாமை போட்டு பாடாப்படுத்தி.
ஆமா, ஸோ அன்னைக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு.
சேட் அப்படின்னு சொன்னா தெரியல எனக்கு.
இல்ல 2024 என்ன பண்ணலாம்னு நீங்க காத்துட்டு இருக்கீங்க?
2024 modi வந்து மறுபடியும் ஆட்சிக்கு வந்தோடனே எல்லாருக்கும்
ஏங்க 2023 கர்நாடகாவில் தோத்தீங்களே, அதை சோகமாக நீங்கள் சொல்ல மாட்டீங்களா?
சோகமா இல்லை, அதாவது sometimes we need to lose a battle to win the war, அதனால அப்படி சொல்லிக்கலாம்.
okay,
2024 வர
வைகோ மாதிரியே பேசலாம்ல.
அவன் தோத்துருவான்.
2024 modi ஆட்சிக்கு வந்தோடனே உங்களுக்கு நான் ஸ்வீட் கொடுப்பேன்.
அது வரைக்கும் நீ ஸ்வீட் சாப்பிட மாட்டேன்.
ஸ்வீட் சாப்பிட மாட்டேன்.
ஓகே,
சரி, 2024ல என்ன ரெசல்யூஷன்?
2024 என்ன ரெசல்யூஷன்னா வெயிட் குறைக்கணும்,
வெயிட் குறைக்கணும். உங்களுக்கு ஓகே.
ஃபிட் ஆகணும்.
உங்களுக்கு மகாபிரபு
ரெசல்யூஷனா?
கல்யாணம் பண்ணணும்,
கல்யாணம் பண்ணணும்.
இல்ல இல்ல இல்ல, அப்படிலாம் ஒன்றும் ரெசல்யூஷன்லாம் கிடையாது.
அது தானாகவே நடந்துடும் அப்படின்றாரு.
இல்ல ரெசல்யூஷன்லாம் ஒன்றும் இல்லை.
உங்களுக்கு கார்த்தி?
நானா ஜி நான்வெஜ் சாப்பிட்றத கம்மி பண்ணிட்டு வெயிட் குறைக்கணும் ஜி.
நானும் வெயிட் குறைக்கணும்.
ஹோட்டலில் கொஞ்சம் சாப்பிட்றது கம்மி பண்ணிட்டு வேறு வழி இல்லை, நம்ம ஹோட்டல்லாம் சாப்பிட்டாகணும். பட் அதை எப்படியாவது கொஞ்சம் பிளான் பண்ணி கொஞ்சம் கம்மி பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன்,
இன்னும்
ஓகே.
பார்ப்போம்.
பிடிபிக்காக நல்லா ஒர்க் பண்ணி இன்னும் நிறைய புது புது ஷோஸ் பண்ணி புது புது பாட்காஸ்ட் பண்ணி நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் ஏற்றி வியூஸ் ஏற்றி
இப்போ வந்து பிடிபியில் வந்து 4 லட்சம் பேர் வந்து சப்ஸ்கிரைபராக இருக்காங்க. அடுத்த ஒரு வருஷம் 2024 முடிக்கும் பொழுது 1 மில்லியன்.
1 மில்லியன் போட்டே ஆகும்.
ஆமாம், வந்து இந்த வீடியோ வந்து நோட் பண்ணி வச்சுங்க,
நோட் இந்த நாள்
ஏய் அப்பெல்லாம் சொல்லாத, யாராவது ஒருத்தர் கட் பண்ணி வச்சிருப்போம், உண்மையிலே வரலன்னா போட்டு கேள்வி கேட்பாங்க.
காலண்டர் குறிச்சு வச்சுங்க, வச்சுக்கிட்டோம். நம்ம ஒர்க் பண்ணுவோம் அந்த மாதிரி என்ன சொல்றேன்,
க்ரோத் பண்ணிடலாம்.
நம்ம ஏதாவது சாதிச்சு காட்டிடுவோம்ல, அப்புறம் என்ன?
ம்
அதற்கு உங்களுடைய உறுதுணையாக நீங்களும் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கிறோம். ஒரு மாதிரி பாக்குறாரு, செய்வாங்கல்ல.
செய்வாங்க மக்கள், செய்வாங்க. நம்மளுக்கு செய்யாம யாருக்கு செய்ய போறாங்க?
கண்டிப்பா.
அதனால வந்து மக்கள் செய்வாங்க. அதுக்கப்புறம்
மேக்ஸிமம் நம்பர் பீப்புள் ஷேர் பண்ணுங்க, எங்களோட வீடியோஸை ஷேர் பண்ணுங்க.
இந்த வருஷம் வந்து நிறைய யூடியூப் சேனல் வந்து நிறைய க்ரோத் ஆச்சு. அதுல வந்து நான் பார்த்து ரொம்ப ரசிச்சு பார்க்கறது வந்து இந்த Vijay Siddhu vlogs.
Vijay Siddhu vlogs
Night ஃபுல்லாக உட்காந்து அதை பார்த்துட்டு இருக்கேன்.
நைட்டு 2 மணிக்கு ரூம்ல திடீர்னு சிரிக்கிறாருங்க. எதுக்குன்னு பார்த்தா ஹெட்ஃபோன் போட்டு பார்த்துட்டு இருக்காரு விஜய் சித்து விளாக்ஸை.
அந்த விஜய் சித்து விளாக்ஸ் வந்து நல்ல க்ரோத் இருந்துச்சு. அது போல பொலிட்டிக்கல் லைன்ல நம்ம வந்து க்ரோத் அடிக்கணும்.
இந்த ஆண்டு 2023 உங்களுக்கு special moments, favourite moments and sad moments எதுவாக இருந்தாலும் நம்ம கமெண்ட்ஸ் தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த ஆண்டு 2023 ஆண்டினுடைய சிறந்த அரசியல்வாதி யார் அப்படிங்கிறத மக்கள்கிட்ட கருத்து கேட்பு எடுத்து நம்ம ஒரு பாக்ஸ் பாப் மாதிரி நம்மளுடைய பேசு பேஸ் சேனல்ல போட்டிருக்கோம். அதையும் மறக்காம பாருங்க. அதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல தரோம். ஸோ
இனிய
இனிய ஆங்கில புத்தாண்டு
இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.